வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. பாருங்கள், வீடுகள்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டை ஒட்டுன சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், இந்த சைட்டு தாங்க. நல்லா செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இருபத்தி அஞ்சு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சுங்க, மூணு சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.